அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். காமத்துப்பால் அதிகாரம் 111. புணர்ச்சி மகிழ்தல். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 1101 கண்டுகேட்டு உண்டேர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒன்றொடி கண்ணே உள. பார்ப்பது கேட்பது சுவைப்பது முகர்வது தொடுணர்ச்சி ஐந்துணர்வுகளும் ஒளிரும் வளையலணிந்தவிடம் உள்ளன. 1102 பிணிக்கு மருந்து பிரமன் அணியிழை தன்னோய்க்குத் தானே மருந்து. நோய்க்காரணியும் மருந்தும் வெவ்வேறாகும். ஆனால் அணியணிந்தவளோ எந்நோய்க்கு இரண்டுமாவாள். 1103 தாம் வீழ்வார் மென்றோள் துயிலின் இனிதுகொல் தாமரைக் கண்ணான் உலகு. தாமரைக் கண்ணுடையவனின் உலகம், தான் விரும்புபவின் மெல்லிய தோளில் உறங்குவதைவிட இனிமையானதோ? 1104 நீங்கின் தெரூஉம் குறுகுங்கால் தண்ணர்நும் தீயாண்டு பெற்றாள் இவள்? பிரிந்தால் சுடும், நெருங்கினால் குளிரும் தீயை இவளெங்கிருந்து பெற்றாள்? 1105 வேட்ட பொழுதின் அவையவை போலுமே தோட்டார் கதுப்பினாள் தோள். விரும்பிய நேரத்தில் அந்தந்தப் பொருளின் தன்மை போன்றதே மலரணிந்த கூந்தலுடையவளின் தோள்களும். 1106 உறுதோறு உயிர்தளர்ப்பத் தீண்டலால் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோள். சேரும் போதெல்லாம் உயிர் தளர்க்கும்படி தொடுவதால் மங்கையின் தோள்கள் அமுதத்தால் செய்யப்பட்டிருக்கிறது. 1107 தம்மில் இருந்து தமதுபாத்து உண்டற்றால் அம்மா அரிவை முயக்கு. அழகிய மாநிற அரிவையின் தழுவல் தனது வீட்டில் தனக்கு உரிமையானதை உண்பதைப் போன்றது. 1108 வீழும் இருவர்க்கு இனிதே வளியிடை போழப் படாஅ முயக்கு. காற்று நடுவில் புகாதவாறு தழுவுவது விரும்பும் இருவருக்கும் சுகமானதே. 1109 ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். ஊடல் நீங்கிய பின்னர் கூடுதல் காதல் கைகூடியவர் அடையும் நன்மையாகும். 1110 அறிதோறு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு. கற்கும் போதெல்லாம் அறியாமை புலப்படுவது போல, சிறந்ததை அணிந்தவளைக் கூடும் போதெல்லாம் காதல் புரிகிறது. நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.